ஹாய் ஹலோ வணக்கம் அக்காஸ், welcome to Kollywood 24x7. So இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ayalaan படத்தோட ஆடியோ லான்ச் நடந்திருந்து, ஸோ பயங்கர பிரம்மாண்டமாக எஸ்கே அவர்களோட ஃபேன்ஸோட எல்லாம் செம்ம கோலாகலமாக நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த ஆடியோ லான்ச்சில் எல்லாருமே பேசுனது என்னென்ன பேசுனாங்க அப்படின்றது நீங்கள் யாருமே கேட்காம இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் அந்த ஆடியோ லான்ச்சில் ARRahman அவர்கள் பேசுனதாக இருக்கட்டும், இல்லை ப்ரொடியூசர் பேசுனதாக இருக்கட்டும், எஸ்கே அவர்கள் பேசுனதாக இருக்கட்டும், அண்ட் அதை தாண்டி மாரி செல்வராஜ் அவர்கள் பேசுனதாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பேசுனது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்லி ARRahman அவர்கள் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ayalaan படத்தோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் படத்துக்கான குவாலிட்டி இருந்துச்சு. லைக் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சோ, ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அண்ட் ஈடி இந்த மாதிரி படங்கள்லாம் எவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பயங்கரமாகவே இருந்து. அண்ட் அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த படத்துக்கு வந்து நாங்கள் சாதாரணமாக எல்லா படத்துக்கும் எவ்வளோ ஒர்க் பண்ணுறோமோ அதை விட 5% அதிகமாகவே எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்து. லைக் ஒரு பிஜிஎம் வைஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே நாங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கடைசி 2 மாதமாக நாங்கள் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தில் வர பிஜிஎம்ஸ் பாட்டு எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சாட்டிஸ்ஃபையாகவும் ஹாப்பியாகவும் ஆவீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ARRahman அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததாக ப்ரொடியூசர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவுடர் ரத்தத்தை நம்பி நாங்கள் வந்து இறங்கலை, ஏலியனை நம்பி தான் இறங்கியிருக்கோம் இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தாண்டி சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி 5 ayalaan ட்ரைலர் வருது, யார் வந்தாலும் பரவாயில்ல, இது ayalaan பொங்கல் தான் அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. அண்ட் ARRahman அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆந்திராவுக்கு பாகுபலினா தமிழுக்கு நம்ம ayalaan அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா ப்ரொடியூசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ayalaan தான் இந்த வாட்டி அதிகமான ஸ்க்ரீனை வந்து வாங்குவாங்க, அண்ட் கண்டிப்பாக இது ayalaan பொங்கல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஆடியன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம டேரக்டர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் பற்றி மாரி செல்வராஜ் கிட்ட கேட்டதுக்கு, எப்போ நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு மாரி செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் 2 பேருமே ரொம்ப நாளாகவே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம், கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஒரு படம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இது எஸ்கேவோட எத்தனாவது படத்தில் மாரி செல்வராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ணுவாருன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்ததாக பார்த்தோம்னா, இவங்களை தாண்டணும் அவங்கள தாண்டணும்னு காம்படிஷன் கேம்லாம் நாங்கள் போகவே விரும்பலை அப்படின்னு நம்ம எஸ்கே அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அதை தாண்டி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இடம் சின்னதாக இருந்தாலும் நம்ம சத்தம் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா பார்க்கும்போது ARRahman அவர்களோட மியூசிக்கில் தான் நான் வளர்ந்துருக்கேன், அவரோட மிகப்பெரிய ஃபேன். நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சண்டைலாம் போட்டுக்குவோம், எதுக்குன்னா ARRahman அவர்களுடைய பாட்டு வந்து வாங்குறதுக்காக, கேசட்லாம் வாங்குறதுக்காக. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னோட படத்தில் அவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு, அவரோட மியூசிக்கில் என்னோட படம் வருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்ப்ரைஸ் டாக் வந்து ayalaan படத்தில் வந்து இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ட்ரைலரில் இது ஒரு சிலதை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஹேட்டர்ஸுக்கும் ஃபேன்ஸுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசுனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன சில பேர் சூப்பர்னு சொல்லுவாங்க, சில பேர் இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க, சில பேர் திட்டுவாங்க. நான் இதெல்லாம் எடுத்துக்கிறதே இல்லை. என் ஏர்டெஸ்ட்டை நான் ஒன்றுமே சொல்ல விரும்பலை. என்னை பிடிச்சவங்களுக்காக நான் எப்போதும் போல் என் பாத்தில் ஓடிக்கிட்டே இருப்பேன். யாருக்காகவும் என் ஓன் செல்ஃப் ரெஸ்பெக்டை நான் லூஸ் பண்ண விரும்பலை அப்படின்ற மாதிரி நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததாக பார்த்தோம்னா, நான் ரொம்ப பெரிய ஃபேன் சித்தார்த் அவர்களுக்கு. அதுவும் நான் பாய்ஸ் படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப பெரிய ஃபேனாக ஆகிட்டேன். அவர் இந்த படத்தில் வந்து எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் ரொம்ப வந்து சோல்ஃபுல்லாக டப்பிங் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்கிட்ட ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறதா நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம கேஜிஆர் பேசுனதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்ததாக சொன்னது என்னென்னா, டீசரை விட ட்ரைலர் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எஸ்கே சொல்லியிருக்காரு. அண்ட் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற எல்லா படமும் ஓடணும், வசூல் அடித்து செம துவம்சம் பண்ணணும், பெரிய விடுமுறையாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம எஸ்கே அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்த படத்துக்காக வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன், நான் இப்போ ரொம்ப இழைச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைசிங்லி ayalaan பார்ட் 2 வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ட் ayalaan ரிலீஸ்க்கு அப்புறம் ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு மோஸ்ட் வாண்டட் இந்தியன் டேரக்டராக இருப்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ட் இனிமேல் காமெடி படம்லாம் வருமா தெரியல, இனிமேல் மாஸ் படங்கள் தான் வரும், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும் அப்படின்றதையும் எஸ்கே அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் கடைசியில் குகன் அவர்களுக்கு எஸ்கே அவர்கள் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துருக்காரு. காசு கொடுத்து பார்க்குற எல்லாருக்கும் இந்த படம் ஒர்த்துன்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் முடிச்சிருக்காருங்க. ஸோ இப்படி தான் இந்த ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. இவங்களோட ஸ்பீச் எல்லாம் ரொம்பவே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கு நடுவில் சின்ன சின்ன ட்ராஜடியான, ஐ மீன் என்ன சொல்கிறது, கான்ட்ரவர்சியான ஒரு ஸ்பீச்சஸும் போயிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லி ஆகணும். ஸோ அந்த கான்ட்ரவர்சி என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதோட இந்த முடிச்சுக்கலாம். Okay, take care, bye.